Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு கோதுமை அப்பம் அது எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்பம் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சா போதும். கரையிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். வெல்லம் எல்லாம் கரைஞ்சி தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, ஆப்ப சோடா கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு கலந்துக்கலாம். இப்போது நம்ம காய்ச்சி வச்சிருக்க வெள்ளை பாகு நல்ல சூடோடு இதில் கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். முதல்ல கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் முதல்ல கிளறி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கிளறி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு தயாராகிடுச்சு. அப்பம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இப்போ அப்பம் ஊற்றிக்கலாம். அப்பத்தை நல்லா ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுத்துக்கலாம். வேகட்டும். அப்பம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எடுத்துக்கலாம். திருப்பியும் நம்ம அதே போல் ஊற்றிக்கலாம். இதுவும் நல்லா வந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பர் சாஃப்டான கோதுமை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.